அப்போது காட்டிலிருந்து ஒரு மர்மமான நபர் வெளிப்பட்டார். அவர் ஒரு வயதான துறவி. அவர் முகத்தில் ஒரு தேஜஸ் இருந்தது மற்றும் கையில் ஒரு நீண்ட தடி. அவர் சத்ருக்னனை தடுத்துக் கொண்டே சொன்னார், நில் சத்ருக்னன், உன் சதித்திட்டங்கள் இனி நடக்காது. சத்ருக்னன் சிரித்தான். கிழவா, நீ ஏன் என் வழியில் வருகிறாய்? இந்த இளவரசியும் அவளது மந்திரவாதியும் எனக்கு ஆபத்து. துறவி தனது ஆழமான குரலில் சொன்னார், மந்திரம் என்பது கைலாஸ் செய்வதல்ல. நிஜமான மந்திரம் அவர்களின் அன்பில் இருக்கிறது. அது உன்னுடைய ஒவ்வொரு சதியையும் முறியடிக்கிறது. துறவி தனது தடியை தரையில் அடித்தார். திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளி பரவியது. சத்ருக்னனும் அவனது வீரர்களும் பயத்தில் பின்வாங்கினார்கள். துறவி மாயாவதி மற்றும் கைலாஷை தன்னுடன் வருமாறு சைகை காட்டினார். அவர்கள் இருவரும் களைப்புடனும் பயத்துடனும் துறவிக்குப் பின்னால் நடந்தார்கள். துறவி அவர்களை காட்டின் ஆழமான பகுதியில் உள்ள ஒரு சிறிய குடிசைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது மற்றும் சுற்றிலும் அமைதி இருந்தது. துறவி கைலாஷ் மற்றும் மாயாவதியை உட்காரச் சொல்லிவிட்டுச் சொன்னார், நான் உங்கள் கதையை பார்த்திருக்கிறேன். உங்கள் அன்பு உண்மையானது. ஆனால் இன்னும் உங்கள் சோதனை முடிவடையவில்லை. சத்ருக்னன் உங்களை துருத்துவதை விடமாட்டான் மற்றும் ராஜாவின் கர்வமும் உங்கள் வழியில் முட்டுக்கட்டையாக இருக்கும். கைலாஷ் கேட்டார், பாபா, நாங்கள் என்ன செய்வது? நான் ஒரு குயவன்தான். என்னிடம் சக்தியும் இல்லை, பணமும் இல்லை. துறவி புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், உன்னிடம் எந்த ராஜா ராணியிடமும் இல்லாத உண்மை மற்றும் அன்பு இருக்கிறது. ஆனால் நீ இப்போது ஒரு பெரிய படி எடுக்க வேண்டும். நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்வேன். இந்த காட்டில் ஒரு பழமையான கோவில் உள்ளது. அங்கு ஒரு மாயாஜால மண்ணின் ஆதாரம் உள்ளது. அந்த மண்ணால் செய்யப்பட்ட எந்த பானையும் அழியாதது. நீ இன்னும் ஒரு பானையை செய்ய முடிந்தால் நீ ராஜாவுக்கும் முழு நாட்டுக்கும் உன்னிடம் ஏதோ சிறப்பு இருக்கிறது என்பதை காட்ட முடியும். மாயாவதி உற்சாகத்துடன் சொன்னாள், அப்படியானால் நாம் அந்த மண்ணை தேட வேண்டும். துறவி எச்சரித்தார், ஆனால் அந்த கோவில் எளிதானதல்ல. அங்கு செல்வதற்கு நீங்கள் பல ஆபத்துக்களை கடக்க வேண்டும். மேலும் சத்ருக்னனுக்கும் இந்த மண்ணை பற்றி தெரிய வரலாம். கைலாஷ் மற்றும் மாயாவதி ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்களின் இதயத்தில் பயம் இருந்தது. ஆனால் அன்பின் வலிமை அந்த பயத்தை விட பெரியதாக இருந்தது. கைலாஷ் சொன்னார், நான் தயார் பாபா. எது நடந்தாலும் நான் இந்த பானையை செய்வேன். துறவி அவர்களுக்கு கோவிலின் வழியை சொன்னார் மற்றும் ஒரு சிறிய தாயத்தை அளித்தார். அது அவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும். அடுத்த நாள் காலை மாயாவதி மற்றும் கைலாஷ் அந்த பழமையான கோவிலை தேடி புறப்பட்டார்கள். காடு அடர்த்தியாக இருந்தது மற்றும் வழியில் விஷப்பாம்புகள், ஆழமான பள்ளங்கள் மற்றும் காட்டு விலங்குகளின் பயம் இருந்தது.
ஆனால் மிகப்பெரிய ஆபத்து சத்ருக்னன். அவன் இன்னும் அவர்களை தேடிக் கொண்டிருந்தான். அவன் தனது வீரர்களை காடு முழுவதும் பரப்பியிருந்தான். அவனது நோக்கம் மாயாவதி மற்றும் கைலாஷை உயிருடனோ அல்லது பிணமாகவோ பிடிப்பதாகும். காட்டின் வழி கடினமாக இருந்தது. அடர்ந்த மரங்களின் நிழலில் சூரிய கதிர்கள் கூட கஷ்டப்பட்டுத்தான் வந்து சேர்ந்தன. கைலாஷும் மாயாவதியும் துறவி சொன்ன வழியில் நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து சூழ்ந்திருந்தது. கைலாஷின் கையில் துறவி கொடுத்த தாயம் இருந்தது. அது லேசாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி அவர்களுக்கு வழிகாட்டுவது போல இருந்தது. மாயாவதியின் வாள் அவள் இடையில் கட்டப்பட்டிருந்தது மற்றும் அவளது கண்கள் ஒவ்வொரு சிறிய பெரிய அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்தன.
இந்த காட்டின உலகத்தைப் பற்றி அறியாத கைலாஷ் மாயாவதியுடன் தோளோடு தோள் சேர்ந்து நடந்து கொண்டிருந்தார். முதல் நாளின் மதிய வேளையில் அவர்கள் ஒரு குறுகிய பாதையை கடக்கும்போது திடீரென்று ஒரு பலமான கர்ஜனை அவர்களை அதிர வைத்தது. முன்னால் ஒரு பிரம்மாண்டமான புலி நின்றது. அதன் கண்கள் நெருப்பைப் போல பிரகாசித்தன. கைலாஷ் பயத்தில் பின்வாங்கினார். ஆனால் மாயாவதி அவரை தனக்கு பின்னால் இழுத்துக் கொண்டாள். அமைதியாக இரு கைலாஷ் என்று அவள் மெதுவாக சொன்னாள். புலியின் கண்களை பார்க்காதே. கைலாஷ் தாயத்தை இறுக்கமாக பிடித்தார். திடீரென்று தாயத்திலிருந்து ஒரு லேசான ஒளி வெளிப்பட்டது. புலி அந்த ஒளியை பார்த்தது மற்றும் சில நொடிகள் அது என்ன செய்வது என்று புரியாமல் நின்றது. மாயாவதி வாய்ப்பை பார்த்து கைலாஷுக்கு சைகை காட்டினாள். இருவரும் மெதுவாக பின்வாங்கினார்கள். புலி அவர்களை துரத்தவில்லை மற்றும் காட்டில் மறைந்து போனது. கைலாஷ் நிம்மதி பெருமூச்சு விட்டுச் சொன்னார், இந்த தாயம், இதில் உண்மையிலேயே ஏதோ மந்திரம் இருக்கிறது. மாயாவதி புன்னகைத்துக் கொண்டே சொன்னாள், அல்லது ஒருவேளை உன்னுடைய அன்பின் மந்திரமோ? மறுபுறம் சத்ருக்னனும் அவனது வீரர்களும் காட்டில் அவர்களை தேடிக் கொண்டிருந்தார்கள். சத்ருக்னனுக்கு ஒரு காட்டு வேட்டையாடனின் உதவி கிடைத்தது. அவன் காட்டின ஒவ்வொரு பாதையையும் அறிந்திருந்தான். வேட்டைக்காரன் மாயாவதி மற்றும் கைலாஷின் கால் தடங்களை பார்த்து சத்ருக்னனிடம் அவர்கள் பழமையான கோவிலை நோக்கிச் செல்வதாகச் சொன்னான். சத்ருக்னனுக்கு கோவிலைப் பற்றிய பழைய கதைகள் நினைவுக்கு வந்தன. அங்கிருக்கும் மாயாஜால மண்ணை பற்றி, அதன் மூலம் அழியாமையின் ரகசியம் மறைந்திருப்பதாக கூறப்பட்டது. அவனது பேராசை விழித்துக் கொண்டது. அவன் நினைத்தான், நான் அந்த மண்ணை பெற்றுக்கொண்டால் கைலாஷ் மற்றும் மாயாவதியை ஒழிப்பது மட்டுமல்லாமல் அந்த மண்ணின் மூலம் எனது வலிமையை அதிகரித்து முழு நாட்டையும் ஆள்வேன். சத்ருக்னன் தனது வீரர்களை வேகமாக கோவிலை நோக்கிச் செல்ல உத்தரவிட்டான். அவன் ஊரில் கைலாஷ் மற்றும் மாயாவதி காட்டில் மந்திரவாதிகளுடன் சேர்ந்து நாட்டுக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்ற வதந்தி பரவுவதையும் உறுதி செய்தான்.
ஊர் மக்களின் கோபம் மேலும் அதிகரித்தது மற்றும் சிலர் சத்ருக்னனுடன் காட்டில் இணைந்தனர். இரண்டாம் நாள் கைலாஷ் மற்றும் மாயாவதி ஒரு ஆழமான பள்ளத்தின் அருகில் சென்றடைந்தனர். பள்ளத்தின் மறுபுறம் ஒரு பழைய சிதைந்த மரப்பாலம் இருந்தது. அது காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. கைலாஷ் பயத்துடன் சொன்னார், இந்த பாலம் உடையப் போகிறது. நாம் இதை எப்படி கடப்போம்? மாயாவதி அவரது கையை பிடித்துச் சொன்னாள், நாம் ஒன்றாக இருக்கிறோம் கைலாஷ், ஒருவருக்கொருவர் துணையாக இருப்போம். இருவரும் கவனமாக பாலத்தில் அடியெடுத்து வைத்தனர். ஒவ்வொரு அடியிலும் பாலம் சத்தமிட்டது மற்றும் கீழே ஆழமான பள்ளத்தில் ஓடும் நதியின் சத்தம் பயங்கரமாக இருந்தது. கைலாஷ் தாயத்தை மீண்டும் இறுக்கமாக பிடித்தார் மற்றும் அதன் ஒளி அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தது. கடைசியாக அவர்கள் பள்ளத்தை கடப்பதில் வெற்றி பெற்றனர். பள்ளத்தை கடந்த பிறகு அவர்களுக்கு ஒரு பழமையான கற்கள் கொண்ட பாதை தெரிந்தது. அதில் பழைய செதுக்கப்பட்ட அடையாளங்கள் இருந்தன. அடையாளங்களில் ஒரு பானை இருந்தது. அது பிரகாசித்துக் கொண்டிருந்தது.
கைலாஷ் உற்சாகத்துடன் சொன்னார், இது அந்த துறவி சொன்ன அதே கோவில் வழிதான். ஆனால் அவர்கள் முன்னேறியவுடன் மற்றொரு ஆபத்து முன்னால் வந்தது. வழியில் ஒரு பிரம்மாண்டமான பாம்பு இருந்தது. அதன் படம் தூக்கப்பட்டிருந்தது. பாம்பின் கண்கள் சிவப்பாக இருந்தன மற்றும் அது வழியை மறைத்து நின்றது. மாயாவதி தனது வாளை எடுத்தாள். ஆனால் கைலாஷ் அவளை தடுத்தார். நில் மாயாவதி, இந்த பாம்பு சாதாரண பாம்பல்ல. பார், இதன் படத்தில் அதே அடையாளம் இருக்கிறது. அதுதான் கோவிலின் வழியிலும் உள்ளது. கைலாஷ் தைரியத்தை சேகரித்து தாயத்தை பாம்பின் முன்னால் உயர்த்தினார். தாயத்தின் ஒளி பாம்பை அமைதிப்படுத்தியது மற்றும் அது மெதுவாக வழியிலிருந்து விலகியது. மாயாவதி மற்றும் கைலாஷ் நிம்மதி பெருமூச்சு விட்டு முன்னேறினர். இரவு ஆவதற்குள் அவர்கள் பழமையான கோவிலின் முன்னால் வந்து சேர்ந்தனர். கோவில் பழையதாகவும் ரகசியமானதாகவும் இருந்தது. அதன் சுவர்களில் செதுக்கல்கள் இருந்தன. கோவிலுக்குள் ஒரு சிறிய குளம் இருந்தது. அதன் நடுவில் ஒரு பிரகாசமான மண்குவியல் இருந்தது. மாயாவதி அந்த மண்ணை பார்த்து சொன்னாள், இதுதான் அது கைலாஷ். இந்த மண்ணால் நான் அந்த பானையைச் செய்ய முடியும். அது ராஜாவை சம்மதிக்க வைக்கும். ஆனால் கைலாஷ் மண்ணை தொட முயன்றபோது கோவிலின் சுவர்கள் அதிர்ந்தன. ஒரு ஆழமான குரல் ஒலித்தது. உண்மையான இதயம் கொண்டவர் மட்டுமே இந்த மண்ணை எடுக்க முடியும். உங்கள் உண்மையை நிரூபியுங்கள். கைலாஷ் மற்றும் மாயாவதி திகைத்துப் போனார்கள். அப்போது கோவிலின் தரையில் ஒரு பிரகாசமான கோடு தெரிந்தது. அது ஒரு ரகசிய கதவை நோக்கி சுட்டிக்காட்டியது. கதவுக்கு பின்னால் ஒரு ஆழமான சுரங்கம் இருந்தது. அதில் இருட்டும் அறியாத ஆபத்துகளும் இருந்தன. கைலாஷ் மாயாவதியை பார்த்து சொன்னார், இது நமது கடைசி சோதனை என்று நினைக்கிறேன். மாயாவதி அவரது கையை பிடித்து சொன்னாள், நாம் இதையும் கடப்போம்.
ஆனால் அப்போது வெளியிலிருந்து சத்ருக்னனின் குரல் ஒலித்தது. நீங்கள் எங்கும் செல்ல முடியாது இளவரசி. இந்த கோவிலும் இதனுடைய மண்ணும் இனி என்னுடையது. சத்ருக்னன் தனது வீரர்களுடன் கோவிலின் நுழைவு வாயிலில் நின்றிருந்தான் மற்றும் அவனது முகத்தில் பேராசையும் கொடூரமும் தெளிவாக தெரிந்தது. கைலாஷ் மற்றும் மாயாவதிக்கு இப்போது இரண்டு வழிகள் இருந்தன. ஒன்று, அவர்கள் சுரங்கத்திற்குள் சென்று மண்ணை பெற முயற்சிப்பது, அல்லது சத்ருக்னன் மற்றும் அவனது வீரர்களை எதிர்கொள்வது. ஆனால் நேரம் குறைவாக இருந்தது மற்றும் சத்ருக்னன் வேகமாக அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தான். அரண்மனையில் கைலாஷ் மற்றும் மாயாவதியின் புதிய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருந்தது. கைலாஷின் கலைமையம் கிராமம் மற்றும் நகர மக்களுக்கு உத்வேகத்தின் ஆதாரமாக மாறியிருந்தது. மாயாவதியின் புதிய விதிகள் நாட்டில் சமத்துவம் மற்றும் மரியாதையை மேம்படுத்தின. ஆனால் அந்த மர்மமான தூதவரின் கடிதம் அவர்கள் மனதில் ஒரு புதிய ஆர்வத்தை தூண்டியது. கடிதத்தில் பழமையான கோவிலில் மற்றொரு ரகசியம் மறைந்திருப்பதாகவும் அது அவர்களின் நாட்டை என்றென்றும் மாற்றக்கூடும் என்றும் எழுதப்பட்டிருந்தது. கைலாஷ் மற்றும் மாயாவதி இந்த ரகசியத்தை தீர்க்க முடிவு செய்தனர். ஆனால் இந்த முறை அவர்கள் தனியாகச் செல்லவில்லை. அவர்கள் தங்களது நம்பிக்கைக்குரிய நண்பர் அர்ஜுன் மற்றும் கிராமத்து இளைஞர்கள் சிலரை தங்களுடன் அழைத்துச் சென்றனர். கைலாஷ், மாயாவதி மற்றும் அவர்களின் சிறிய குழு காட்டில் அந்த பழமையான கோவிலை நோக்கிச் சென்றனர். இந்த முறை வழி முன்பை விட குறைவான பயமுறுத்துவதாக இருந்தது. ஏனெனில் கிராம மக்களின் ஆதரவும் கைலாஷின் மாயாஜால பானையின் சக்தியும் அவர்களுடன் இருந்தன.
கோவிலை அடைந்ததும் அவர்கள் அங்கிருந்த சூழல் முன்பு இருந்ததை விட வித்தியாசமாக இருந்ததைக் கண்டனர். கைலாஷ் மாயாஜால மண்ணை எடுத்த குளம் இப்போது காய்ந்து போயிருந்தது. ஆனால் அதற்கு அடியில் ஒரு பிரகாசமான கல் இருந்தது. அதில் பழமையான மொழியில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. கைலாஷ் தாயத்தின் ஒளியில் அந்த மொழியை வாசித்தார். உண்மையான இதயத்துடன் இங்கு வருபவருக்கு மண்ணின் இறுதி ரகசியம் கிடைக்கும். ஒற்றுமையின் பரிசு. அப்போது கோவிலின் சுவர்கள் மீண்டும் அதிர்ந்தன மற்றும் ஒரு ரகசிய அறை திறந்தது. அறையின் உள்ளே ஒரு பழமையான சிலை இருந்தது. அது ஒரு குயவனும் ஒரு இளவரசியும் இணைந்து ஒரு மண்பானையை உருவாக்குவதைக் காட்டியது. சிலைக்கு அருகில் ஒரு சிறிய குளம் இருந்தது. அதில் பிரகாசமான மண் இருந்தது. ஆனால் இந்த முறை அந்த மண் ஒவ்வொரு நிறமாக மாறிக்கொண்டிருந்தது. கைலாஷ் அந்த மண்ணைத் தொட்டார். அவருக்கு ஒரு காட்சி தெரிந்தது. அவரது மற்றும் மாயாவதியின் தலைமையின் கீழ் ஒரு நாடு. அங்கு ஒவ்வொரு நபரும் தனது கலை, உழைப்பு மற்றும் அன்பால் ஒருவரையொருவர் இணைத்தனர். கைலாஷ் அந்த மண்ணால் ஒரு புதிய பானையை உருவாக்கினார். அது ஒவ்வொரு முறையும் பார்ப்பவருக்கு முன்னால் வெவ்வேறு நிறங்களிலும் வடிவங்களிலும் பிரகாசித்தது. இந்த பானையின் சிறப்பு என்னவென்றால், இதை பார்க்கும் ஒவ்வொரு நபரின் கனவுகளையும் இது பிரதிபலித்தது.
கைலாஷ் மற்றும் மாயாவதி இந்த பானையை தங்களது நாட்டின் மையத்தில் நிறுவினார்கள் மற்றும் இதற்கு ஒற்றுமையின் பானை என்று பெயரிட்டனர். இந்த பானை கிராம மக்களை ஒன்றிணைத்தது மட்டுமல்லாமல் பக்கத்து நாடுகளுடன் அமைதி மற்றும் ஒத்துழைப்பையும் தொடங்கியது. இப்போது கைலாஷை தனது மகனைப் போல கருதும் ராஜா இந்த பானையை பார்த்து சொன்னார், கைலாஷ், நீ என் மகளின் இதயத்தை வென்றது மட்டுமல்லாமல் முழு நாட்டுக்கும் ஒரு புதிய வழியை காட்டியிருக்கிறாய். காலப்போக்கில் கைலாஷ் மற்றும் மாயாவதியின் அன்பு மேலும் வலுவடைந்தது. அவர்களின் நாடு செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாக மாறியது. கைலாஷின் கலை மையம் புதிய தலைமுறைகளை ஊக்குவித்தது மற்றும் மாயாவதியின் நீதியான ஆட்சி ஒவ்வொரு நபருக்கும் மரியாதை மற்றும் வாய்ப்பை வழங்கியது. நாடு கடத்தப்பட்ட சத்ருக்னன் ஒருபோதும் திரும்பி வரவில்லை மற்றும் அவனது சதித்திட்டங்கள் வரலாற்றின் பக்கங்களில் புதைந்து போயின. ஒரு நாள் கைலாஷ் மற்றும் மாயாவதி தங்களது அரண்மனை மாடியில் சூரிய அஸ்தமனத்தை பார்த்துக் கொண்டிருந்தபோது கைலாஷ் கேட்டார், மாயாவதி, நமது அன்பு உண்மையிலேயே இவ்வளவு சக்தி வாய்ந்ததா? மாயாவதி அவரது கையை பிடித்து சொன்னாள், கைலாஷ், நமது அன்பு மண்ணை போன்றது, எளிமையானது, ஆனால் அதில் முடிவற்ற சாத்தியங்கள் இருந்தன. நீ அந்த மண்ணை ஒரு அழியாத கதையாக உருவாக்கினாய். கைலாஷ் புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், நீ அந்த கதையை ஒரு நிஜமாக மாற்றினாய். அந்த நாளுக்குப் பிறகு கைலாஷ் மற்றும் மாயாவதி தங்களது நாட்டை அன்பு, ஒற்றுமை மற்றும் கலையின் நிறங்களால் அலங்கரித்தனர். அவர்களின் மாயாஜால பானை மற்றும் ஒற்றுமையின் பானை வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு உத்வேகமாக மாறியது. அவர்களின் கதை கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக பரவியது மற்றும் மக்கள் அவர்களை குயவன் மற்றும் இளவரசியின் அழியாத காதல் கதையாக நினைவுகூரத் தொடங்கினர். இப்படி மண்ணும் அன்பும் கலந்த இந்த கதை ஒரு சிறிய கிராமத்தில் தொடங்கியது, ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் அடித்தளமாக மாறியது.